இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபத்தி இரண்டு. குற்றம் சுமராது. சில நேரங்களில் நல்லது செய்தால் கூட நம்மை யாராவது குறை சொல்லி விடுகிறார்கள், நம்மை குற்றப்படுத்தி விடுகிறார்கள். நான் தவறு செய்து குற்றம் சாட்டப்படுகிற போது அது எனக்கு வலிப்பதை விட, நான் தவறு செய்யாமல் என் மேல் யாராவது குற்றம் சாட்டுகிற போது நான் வேதனைப்படுகிறேன், மனதிலே சஞ்சலம் அடைகிறேன். ஒருவேளை அப்படி வீணான குற்றச்சாட்டுக்களை சுமந்து கொண்டிருக்கிற நபராக நீங்கள் இருக்கலாம். இனிமேல் அப்படி நடக்காது. இனி யாரும் உங்களை குற்றம் சொல்லாதபடி, உங்கள் மேல் குற்றம் சுமராதபடி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் மேல் குற்றம் சுமராது என்கிற வார்த்தை அப்படியே மெய்யாக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவாதி தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவரை உறுதியாக நம்பி அவரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் குற்றம் சுமராதபடி கர்த்தர் காத்துக் கொள்ளுகிறார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. காட்.